மிக பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக அல்லவா இந்த சாயி நான் வந்து இருக்கின்றேன். அனுதினமும் உன்னை நினைத்து ஒருவர் கதறி அழுது கொண்டே இருக்கின்றார். அவர் யாரென்ற உண்மையை நான் உனக்காக சொல்ல வந்து இருக்கும் போது நீ கண்கலங்கி நின்றதெல்லாம் இனி விட்டுவிடு என் பிள்ளையே. நீயோ இத்துணை காலமாக நமக்காக யாருமில்லை யாருமில்லை என்று தானே யோசித்து கொண்டே இருந்தாய். எனக்காக என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமலே நீ தவித்து கொண்டிருந்தாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரத்தையும் காலத்தையும் நான் இங்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் ஐயன் மீது, உன் அப்பன் சாய்தேவன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்து கொண்டு இருக்கின்றது அல்லவா? மறுபடியும் மறுபடியும் எதை நினைத்து நீ வருத்தம் அடைகிறாய்? என் பிள்ளையே, உன் உறவாக உன் துணையாக இருந்தவர், உன் வாழ்க்கையாக இருந்தவர், உன் இரத்த உறவாக இருந்தவர்தான் உன்னை நினைத்து இப்பொழுது கதறியெழும் தருணத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார். நீயோ அவர் இருக்கிறாரா இல்லையா என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். நான் உறுதியாகவே சொல்கிறேன், உனக்காகவே அவர் இருந்து கொண்டு இருக்கும்போது, உன் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் நீங்கள் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இருப்பதைத்தானே நான் இங்கு விரும்பிக் கொண்டு இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தானே நான் பிரதானமாக வைத்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நான் இங்கு நிஜமாக்கும் தருணத்திற்கு வந்திருக்கும் போது எதற்காக அழுது கொண்டு போகிறாய்? நீ மனதில் ஆசையாய் நினைத்த விஷயத்தை அவரே உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்து இருக்கும் போது இனி உனக்கான காரியம் இங்கு செயல்பட ஆரம்பித்து விட்டது. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த அந்த காத்திருந்த தருணத்திற்கான நல்ல காரியத்தை நான் செயல்படுத்த வந்து இருக்கும் போது நீ எதையுமே எக்காரணம் கொண்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. பிரச்சனைகளும் கஷ்டமும் வருகிறது என்று தானே நீ இப்பொழுது அதை எதிர்கொள்வதற்கு பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ பயப்படாதே. ஒரு நல்ல அணுகுமுறை உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? நீ செய்ய நினைக்கின்ற செயலை என் மேல் நினைத்து நீ எனக்காக இதை செய்ய போகிறேன் என்று என்னிடம் ஒரு உத்தரவை கேட்டுவிட்டு செய்து கொள். என் பிள்ளையே, தவறை சரியாக செய்தவர்கள்தான் இங்கு தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நான் மட்டும் என் வாழ்க்கையை தலைகீழாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதுவும் உண்மைதான். யாருக்கு எப்படி என்று நான் எழுதிய விதியை நான் உனக்கு தரும்போது நிச்சயம் அந்த விதியானது நல்லதாகத்தான் மாறப்போகிறது.
சவால்களும் தடைகளும் எத்துணை வந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்தும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்தும் பின்வாங்காமல் நீ உனக்கான வெற்றியை மட்டும் சரியான திசையோடு நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கான பாதையின் பயணத்தை நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணத்தை வாழ்க்கையாக மாற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கின்றேன். விதி கருமா என்று மாறி மாறி நீ உனக்குள்ளே இருக்கின்ற விஷயத்தை மறந்தும் மறுத்தும் விடாதே. நான் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீ துன்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு எனக்கு மட்டும் இப்படி சோதனை வேதனை என்று எண்ணிக்கொள்ளாதே. இந்த துன்பங்களையும் கடந்து நீ இன்பமயமாக வாழும் தருணத்தை இங்கு எட்டித்தான் போகிறாய். எந்த வெற்றிக்காக காத்திருந்தாயோ அந்த வெற்றியை நான் தர வந்து இருக்கும் போது உன்னை நினைத்து ஒருவர் கழிகின்ற நேரம் எல்லாம் இப்பொழுது இனி உனக்கு சாதகமாகத்தான் மாறும். யாரென்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னை நினைத்து இனி வேறு யாரால் அழுது கொள்ள முடியும்? உன் இரத்த உறவான உன் பெற்றோர்களாகத்தானே இருக்க முடியும். உன் வாழ்க்கை துணையாகத்தானே இருக்க முடியும். உன் உறவாக வந்தவராகத்தானே இருக்க முடியும். உன் நட்பாக இருந்தவராகத்தானே இருக்க முடியும். என் பிள்ளையே, உன் உறவுகளாக உன்னை தேடி வந்தவர்களும் உனக்காக வாழ்ந்தவர்களும் உனக்கான உன் பெற்றோர்களாகவும் மட்டும்தான் இந்த நிமிடத்தில் உன் நிலைமையை பற்றி கதறி எழுதி கொண்டு இருக்க முடியும். ஏனென்றால் நேற்று வரை எப்படி இருந்தார்கள், இன்று முதல் எப்படி ஆகிவிட்டார்கள் என்று அவர்களுக்கு மட்டும்தான் முடியும். இந்த நிலைமையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நான் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நீ உயிராக நேசித்த உறவினை பிரிந்து சில சமயத்தில் அனுதினமும் அழுது கொண்டிருக்கின்றாய். அழாதே. இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்கு நானே முன்னின்று வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உனக்கான காரியத்தை நானே செயல்படுத்த வந்து இருக்கின்றேன். இனி நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு தொடர்ந்து உன் முயற்சிகளை செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நான் உனக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. நல்லதுக்காக காத்திருக்கின்றாய். அந்த நன்மையான காரியத்தை நானே செயல்படுத்த வந்திருக்கும் போது காலம் கடந்து விட்டதோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த காலத்திலும் உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்று உன் வாழ்க்கையின் கஷ்டத்தை பங்கு கொண்டு நீ கேட்ட வரத்தை தருவதற்காக உன் விதியோடு போராடி கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நிச்சயமாக உன் வெற்றிக்கான நேரத்தை நான் வைத்திருக்கும் போது அதில் நல்லது மட்டும்தான் இங்கு நடக்கவும் போகிறது.
உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே உன் அப்பன் உன் சாய் தேவன் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உனக்கு சாதகமாக மாற்றத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நீ என்னை மட்டுமே நினைவில் கொள். உன் பாரத்தை சுமப்பது யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த சாய் தேவனாக இருக்கும்போது வெற்றி உனதாகத்தானே இருக்கும். உன் உறவாக உன்னிடத்தில் அவர் இருக்கும்படியான ஒன்றை நான் செய்வதற்கு வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நான் அள்ளி கொடுக்கத்தான் போகிறேன். அதில் நான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பிரதானமாக வத்து வைத்துதான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் காலில் விழுந்து இங்கு தவறு இழைத்து விட்டேன் என்று சில பேர் வருந்தக்கூடிய காலமும் வரத்தான் போகிறது. ஏனென்றால் இப்பொழுது உன்னை தூசியின்றி தூக்கி எறிந்தவர்களின் நிலை பற்றி தான் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் போது உன் மனதிலே எந்த பதற்றமும் வைத்து கொள்ள வேண்டாம். உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன்னை நினைத்த அனுதினமும் இங்கு வருந்தத்தான் போகிறார்கள். எந்த ஒன்றிற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு வந்து சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை நானே முன்னின்று தருவதற்காக உன் வாழ்க்கையை செயல்படுத்த நான் ஒவ்வொரு திட்டத்தையும் இங்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டு இங்கு பிரிந்து விட்டார்களே என்று நீ வருந்தாதே. உன்னுடைய நிறைகளை அவர்களுக்கு நான் புரிய வைக்கும் தருணமும் வந்து விட்டது. நிறை குறை இரண்டுமே கலந்தது தானே வாழ்க்கை. அதை இரண்டையுமே சரிசமமாக பாவித்து நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ சந்தோஷமாக உனக்கு பிடித்தவர்களுடன் வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா நிலையும் உருவாக்கிவிட்டு தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னப்பன் சந்தோஷத்தை மட்டும்தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ உனக்கானதை மட்டுமே என்னிடம் வேண்டுகிறாய். அப்படி வேண்டும் போதே நான் உனக்கு ஒரு வாக்கை தருகிறேன். உனக்கானது எல்லாம் உன்னிடம் வரும். அதை விரைவில் நடத்தி தரத்தான் போகிறேன். வெற்றிக்கான களத்தை நீ நெருங்கிவிட்ட போதிலும் நீ எதை பற்றி இங்கு சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? சோதனை காலத்தோடு தான் நான் போராடி ஆக வேண்டியதிருக்கின்றதா என்று யோசிக்காதே. இந்த சோதனை காலத்தில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை மகிழ்ச்சியின் தருணத்திற்குத்தான் இங்கு அழைத்துச் செல்ல போகிறேன். எத்தனையோ விஷயத்தை நான் உன்னை நெருங்கி வந்து இருக்கின்றேன், உன்னை கரை சேர்த்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ உன் மனதிற்குள்ளே அழுது கொண்டிருக்கின்றாய்? உனக்கான காரியத்தை செயல்படுத்த நானே வந்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு சிந்திக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் நலனை நான் கருத்தில் கொண்டுதான், உனக்கான வெற்றியை நான் கருத்தில் கொண்டுதான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படும் அத்துணை காரியத்திற்கும் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் இங்கு வெற்றியாகத்தான் போகிறது. உனக்கு எவ்வளவு விஷயத்தை செயல்படுத்தி வந்து இருக்கின்றேன். இனியும் காலம் தாழ்ந்து விட்டதே என்று யோசிக்க வேண்டாம். அந்த தாழ்த்துகின்ற விஷயத்தில் உனக்கு வெற்றிக்கான தருணத்தை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது தரமான ஒன்றைத்தான் நான் தரப்போகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இங்கு கிடையாது. என் பிள்ளையே, உன்னை இங்கு யார் யார் தூசி என தூக்கி எறிந்தார்களோ அத்தனை பேர் இருளிலிருந்தும் நான் விடுவித்து நான் உனக்கான நல்லதைத்தான் இங்கு செய்ய காத்திருக்கின்றேன். வெற்றி வாகைத்தான் நீ சூட போகிறாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.